அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்க சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படிங்க ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்க பெயர், இந்த நாலு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரம். பிறந்த நேரத்தில் எல்லாருக்குமே பிழை இருக்குது. அதை திருத்திட்டு என்கிட்ட பார்க்குறவங்க கிட்ட நான் திருத்திட்டு தான் பலனே ஆரம்பிப்பேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எனக்கு ஜாதகம் கொடுத்தோன்னா ஜாதகம் பார்க்க மாட்டேன். ஒரு மூணு கேள்வி உங்களை கேட்பேன். இப்படி நடந்ததா, இந்த மாதிரி உடம்புல இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து இதுதான் ஜாதகம்னு ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நான் பலனே சொல்லுவேன். ஸோ ஒரு வேளை நீங்கள் அப்படி தெரிஞ்சுக்கணுங்கிற பட்சத்தில் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். பெய்ட் கன்சல்டேஷன் மூலிமா நீங்கள் டேரக்டாக மீன் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு பேசலாம். டைரக்டாக ஒரு வேலை பார்க்கணுங்கிற பட்சத்தில் சென்னை நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ப்ரையர்லி புக் the appointment. முன்னாடியே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு வந்து பார்க்கறது தான் கரெக்ட். ஸோ இந்த ஒரு வீடியோவில் மிக முக்கியமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வார பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்துலேருந்து கண்டிப்பாக நிறையா விபத்துக்கள், வாகன விபத்து, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய முருகப்பெருமானுடைய கோவிலில் அனாச்சாரங்கள், அநீதிகள், ஒரு அரசியல் தலைவருக்கு பெரிய பதவி, அதே மாதிரி காலேஜில் பெரிய அநீதி, வாகன விபத்துக்கள், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுலேயும் நான் பார்க்குறது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடங்கள். நான் சொல்கிறது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அதாவது கோயம்புத்தூர் பேஸ்ட் ஏரியாங்கள், இதிலெல்லாம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயங்கள், அதே மாதிரி ஐயப்ப சுவாமி பக்தர்கள், இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த டைம் பீரியட்லாம் அந்த அளவுக்கு பலமாக இல்லை, கவனமாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். நிறைய அசம்பாவிதங்கள்லாம் தென்படுகிறது. அதுலேயும் மெயினாக இந்த பக்கம் மட்டும் அந்த சைடும் அதே தான். மதுரை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அந்த சைடு விருதுநகர், இந்த ஏரியாக்கள் ஃபுல்லாகவே, திண்டுக்கல், செஞ்சி மாதிரி இடங்கள், திருவண்ணாமலை மாதிரி இடங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் நிறையா பிரச்சனை, நிறையா ஃப்ளட்ஸ் மாதிரி விஷயங்கள் வர்றதுங்கிற மாதிரி இந்த வாரம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிரகங்கள் வக்கரமாக இருக்கும் பட்சத்தில், ஜாதகத்தில் கிரகங்கள் வக்கரமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மிதுனத்துக்கு, தனுசுவிற்கு அருமையான பலன்கள் வெயிட்டிங்னு சொல்லலாம். ஒருவேளை கிரகங்கள் வக்கரமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக மேஷத்துக்கு, சிம்மத்துக்கு, தனுசுக்கு எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். ஆனாலும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். ஹெல்த்லலாம் கவனமாக இருக்கணும். சில விஷயங்கள் போர்க்களமாக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு இருந்துன்னு தான் இருக்கு. Factually that is true. இதில் ரிஷபம், கன்னி, அதுக்கப்புறம் மகரம், இந்த மூன்று ராசிகளும் தனக்கு ஒன்றும் பெருசாக நெகட்டிவாக நடக்காது. ஆனால் மற்றவர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு, ரத்த பந்த உறுப்பினர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல சூரியன். இப்ப என்னன்னா புதன் வக்கரமா இருந்தவர் வக்கர நிவர்த்தியாகி துலாத்திலிருந்து விருச்சிகத்தையும் வந்துட்டார். இப்ப புதனும் அதுல ஆட் ஆயிட்டார். இப்ப சுக்கிரனும் ஆட் ஆயிட்டார். சூரியன், புதன், சுக்கிரன் செவ்வாயோடைய வீட்டுல. சில பேருக்கு நரம்புகள், சில பேருக்கு அடிவயிறு, சில பேருக்கு உஷ்ணம். கணவனாக இருந்தால் மனைவியோடைய ஹெல்த்தில் முகப்பகுதிகளில் பிரச்சனை, மனைவியாக இருந்தால் கணவருக்கு முகப்பகுதிகள் காதுகள்லாம் அடைச்சிக்கிறது கோல்டுனால, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் சற்று அதிகமாக கண்படுகிறது. ஏதாவது நல்லது இருக்கா சார் கேட்டால் மூணாம் இடத்துல குரு வக்ரம், செவ்வாயோட பலமான பார்வை இருக்கிறது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் விற்கிறது, வீடு விற்கிறது, அண்ணன் தம்பிக்கு நல்ல ஒரு உறவுகள் அமையிறது, அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் ஆகிறது, மெயினாக ஒருவேளை தங்க இருந்தான்னா அவளுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய பிராப்தம் ஏற்படுறது. நிலம் வைக்க முடியலன்னா கண்டிப்பாக வித்தரலாம். யாருக்கெல்லாம் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும்னா கண்டிப்பாக அது போகக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. இரவு நேரத்தில் பயணம், வாகன விபத்து விபத்துக்கள், கால்களில் அடிபடுறது, இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. என்னதான் சொன்னாலும் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு இவ்வளோ கிரகங்கள் பார்வை இருக்கனால குடும்பத்தில் சஞ்சலங்கள் இருக்கும், செலவுகள் இருக்கும், திடீர் வருமானங்களும் உண்டு. அதுதான் நம்ம முக்கியமாக பார்த்துக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. மேஷத்துக்கு அண்ணாமலையார் வழிபாடு தான், அவரை தவிர வேறு எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எயிட்டி எயிட்டி நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான பவர் பவர் ஹவுஸ், பவர் சென்டரா நீங்க மாறிட்டு இருக்கீங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு குழந்தை இல்லை, வயிறு பிரச்சனை, பிசிஓடி ப்ராப்ளம், செதை வளர்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருந்ததுன்னா இந்த வாரம் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சோன்னா அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல கண்டிப்பாக குழந்தை கன்சீவ் ஆயிடுவீங்க. அந்தந்த டைம் வரும்போது தான் நடக்கும்னு சொல்ற மாதிரி. அஷ்டமத்தில் செவ்வாய், போலீஸு, கேஸு, இராணுவம், ஆர் என்ன சொல்றது, இன்கம் டேக்ஸ், இதெல்லாம் யாராவது வேலை செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியுடைய பார்வை இருக்கனால மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுடைய ஹெல்த்து, மெயினாக வயிறு பகுதிகள், இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கப்படுது. உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கணும்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்குது. விட்ட பணத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள், இழந்த பணத்தை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள். குழந்தைகளை பற்றி திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது செட்டில் ஆகிடும். நான் பெருசாக இதில் லட்சியமாக பெரிய வெற்றியாக பார்க்கறது சனி. சனி வக்கர நிவர்த்தி அடைந்துட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் நல்லது. இவ்வளோ நாளாக போராட்டமாக இருக்கிற நிலைமை இப்போ போராட்டத்தில் மாறிட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புதிய விஷயங்கள், புதிய கோட்பாடுகள், புதிய எண்ணம், புதுசாக ஏதாவது லேண்டு, மணல், ஜல்லி, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி தொழில்களில் ஏதாவது இறங்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட்டில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே ஆண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகமாக பல காரியங்களை காய் நகர்த்தக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக பதவிகள் தானாக தேடி வரும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, அதுக்கும் மேலே வந்து ஒரு பையன் ஃபிக்ஸ் ஆவான், ஒரு பொண்ணு ஃபிக்ஸ் ஆகும். உங்களுக்கு அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். நிறைய பேருக்கு திருமண பிராப்தம், திருமண பந்தம் கண்டிப்பாக ஏற்படுகிறது. உங்க ஒய்ஃபோட பேர்ல வீடு வாங்குறது, உங்க ஹஸ்பண்டோட பேரில் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் பஞ்சாயத்து உங்கள் கணவர் வீட்டில் இருந்தால் அது க்ளோஸ் ஆகும், மனைவி வீட்டில் இருந்தால் அது க்ளோஸ் ஆகும். வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் கருதி ரொம்ப நல்லா இருக்கு. ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் வழுக்கக்கூடாது. அதில் உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே ராஜ கிரகங்களாக ஒரு சில சுப கிரகங்கள் உட்கார்ந்துருக்கிறது நல்லதாக கருதினாலும் இருக்கிற வீடு செவ்வாயோட வீடாக இருக்கறனால சண்டை மட்டும் இல்லாமல் இருக்கிறது பரவாயில்ல. ஹெல்த்தில் சின்ன சின்ன பிரச்சனை, ஆரோக்கியத்தில் குறைபாடுகள், கணவனாக இருந்தால் மனைவியோட சண்டை, மனைவியோட ஹெல்த் பிரச்சனை, கணவனோட ஹெல்த் பிரச்சனைங்கிற மாதிரி கொஞ்சம் ஓடும். பட் என்னதான் சொன்னாலும் சரி, மனசுல அந்த அந்யோன்யம் கெடாத வரைக்கும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. வேலைலாம் நல்லா இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், பட் மேனேஜபிளாக இருக்கும். பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணும் இந்த வாரம் சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பத்தி அஞ்சு சதவீதம் இருக்கும். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கூடக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. பஞ்சமஸ்தானத்துல சூரியன், சுக்கிரன், புதன். ஏன்னா துலாத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணாருன்னா இப்போ விருச்சிகத்துக்கு போயிட்டார். ஒரு விதத்துல நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத ஆசைகளை கொடுப்பார். வீட்டில் நிறைய செலவுகளை கொடுப்பார். இப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறதுனால பசங்களுக்கு நல்லது, பசங்க நல்லா இருப்பாங்க. நிறைய பேருக்கு கவர்மெண்ட் சர்வீசஸ் கிடைக்கும், நிறைய பேருக்கு மெடிசனில் பெரிய சீட் அமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தால் நம்மளால் செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகும், மன சங்கல்பம் உருவாகும். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணால் போதும், எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய பிராப்தம் ஒன்று உருவாகிறது. விரயஸ்தானத்தில் குரு வக்கரமாக செவ்வாயுடைய பார்வை இருக்கனால கணவன் மனைவிக்குள்ள சில பிரிவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அது டெம்பரவரியாக இருக்கும். ஒரு சில பேர் ஜாதகங்கள்லேயே கேதுலாம் இருந்ததுன்னா அது பர்மனண்டான பிரிவாக இருக்கும். அதனால் அவங்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸ்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். இந்த டைமில் வெற்றி வாய்ப்புகள் கோர்ட்டில் ஜெயிக்கிறது, கேஸ்ல ஜெயிக்கிறது, விடாப்பிடிவாதமாக நின்று முடிக்கிறதுங்கிற மாதிரி பகையை வெடிக்கக்கூடிய ஜெயிக்கக்கூடிய பிராப்தமாக கடகத்துக்கு பல பேருக்கு இது நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக நான் பார்க்குறேன். நிறைய பேருக்கு கொஞ்சம் சேமிப்புகள் அதிகரிக்கும். பையன் மூலியமா இல்லைன்னா மெயினா ஹஸ்பண்ட் மூலியமா சில சேமிப்புகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக புது இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு டிராவல் தான் கொஞ்சம் அதிகமாக பார்க்குறேன். ரத்த பந்த உறவுகளில் யாரோ ஒருத்தருக்கு இந்த மெயினாக ஹார்ட்டு இல்லை கொலஸ்ட்ரால் இல்லைன்னா பிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு விபத்துக்களும் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக கோதண்டராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. ஏன்னா திரிகோணத்தில் எந்த ஒரு கெட்ட கிரகமும் இல்லை. ஏன்னா செவ்வாய் போய் பஞ்சமஸ்தானத்தில் உட்காரும் போது குருவுடைய பார்வை பலத்தில் இருக்கும்போது, குருவே ஒரு லாபஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கும்போது கண்டிப்பாக நட்பின் மூலியமா நல்ல விஷயம். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு காதல் கைகூடும், நிறைய பேருக்கு பூர்வீக நல புலங்கள் சொத்துக்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதுவாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம நமக்கு என்ற ஒரு எண்ணம் உருவாகக்கூடிய பிராப்தம் இருக்கு. மனோதிடம் உண்டு, சங்கல்பம் உண்டு. பிளான் பண்ண காரிய சித்தி ஏற்படும். மனசுல தேவையே இல்லாத பயம் கலக்கலம் எல்லாம் காலி ஆயிடும். தாயாரோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். பிபி பயங்கரமா ஏறதுக்கான சான்ஸ் இருக்கு. சுகர் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அஷ்டமஸ்தானத்துல சனி உட்கார்ந்துருக்கு. இரவு நேரத்துல பயணத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். லாபத்துல குரு வக்கரமா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் நண்பரை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், கூட இருக்கிற கலீகை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், உங்க அண்ணனுக்கு ஒரு பெரிய போஸ்டிங் வர்றது, உங்க சகோதரனுக்கு பெரிய போஸ்டிங் வர்றது, சகோதரிக்கு பெரிய போஸ்டிங் வர்றது, அரசியல்ல ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுது. நிறைய பேருக்கு ஸ்கூல் டீச்சராக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. சிம்மத்துக்கு பல யோகமான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிம்மத்துக்கு ஒரு நல்ல விஷயமே நிறைய நடக்கும் இந்த வாரம். யாரு மெயினாக பார்த்துக்கணும், பெண்கள் ஹெல்த் பார்த்துக்கணும். உடம்புல ஹார்மோன் இம்பேலன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது, அதை மட்டும் பார்த்துங்க. நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கங்க. விநாயகரை டெய்லியும் போய் பாருங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. உங்க நிம்மதி உங்கள் கையில். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் இடத்துல குரு வக்கரமா உட்கார்ந்துருக்கு. அதுக்கு செவ்வாயுடைய பார்வை வரைக்கும் இருக்கு. கண்டிப்பாக தொழிலில் பெரிய மாற்றம், தொழிலில் மாற்றம், தொழில் உத்தியோகத்துல பெரிய மாற்றம், நிறைய பேருடைய ஒத்துழைப்பு, பெரிய ப்ரெஷர் வந்து நீங்குவது, இது எல்லாம் இருக்கு. நாலாம் இடத்துல செவ்வாய் குரு வீட்டில் உட்கார்ந்து இருக்கறனால கண்டிப்பா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, காஸ்ட்லியஸ்ட் வெஹிக்கிள் வாங்குறது, அதே மாதிரி காஸ்ட்லி வீடு வாங்குறது, நிறைய பேர் கட்டுமானத்தை ஆரம்பிக்கிறது. தை மாசம் ஆரம்பிச்சிங்கன்னா நல்லது. இந்த டைம்ல நான் பார்க்கறத பொறுத்த வரைக்கும் அப்பாவுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஹார்ட் ப்ராப்ளம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரன் சகோதரனுடைய வாழ்க்கையில சில ஒரு பிரச்சனைகள் வரும். நிறைய பேர் கைகளில் பிரச்சனை, தொண்டை பிரச்சனைங்கிற மாதிரி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஆனா கன்னிராசி நண்பர்களுக்கு பெரிய ஒரு ஆனந்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியஸ்தானத்துக்கு முழு சுபகிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் பார்வை, சூரியனும் சேர்ந்து பார்க்கறாரு. செவ்வாயோட வீட்டிலிருந்து பார்க்கறது ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. பூர்வீக சொத்துக்கள், நிலபுலன்கள், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதுக்கும் மேல பெரியவங்களுடைய அனுதாபம், பெரியவங்களுடைய எம்பதி, பெரியவங்களுடைய பாசம், இதெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நேர்மையா நின்று பல காரியத்தை ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அருமையான பொறுப்பான விஷயத்துல நீங்க இருப்பீங்க, தைரியமா இருக்கும். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டும் கலந்த கலவையாக இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுறது. பாக்கியத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு வக்கரகதியில் இருக்க செவ்வாயுடைய முழு பார்வை போய் டாட்ட வழுக பெரிய சக்சஸை பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லலாம். கண்டிப்பாக உயர்கல்வி, உச்சக்கல்வி, ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்க, எம்பசியில் இருக்கிறவங்க, கோவிலில் பூஜை பண்றவங்க, ஜட்ஜாக இருக்கிறவங்க, பிரயாணங்களே தொழிலாக அடிப்படையாக கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள், அதே மாதிரி எந்த விஷயத்துல டீச்சிங் உத்தியோகத்தில் இருந்தாலும், பேங்கிங் உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, உபதேசம் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு கௌரவமான பதவிகள் தானாக தேடி வரும். அரசியலில் பெரிய மாற்றங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிம்மதியை பெரிய அளவுக்கு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு. சந்தோஷம் பெரிய அளவுக்கு ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கு. சூப்பரா இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும், எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்ன பார்த்துக்கணும், பல்லு, முகம், கண்ணு, வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு, கணவனா இருந்தால் மனைவி ஹெல்த், மனைவியா இருந்தால் கணவர் ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில பேருக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட, சில பேருக்கு பல்கள் சம்பந்தப்பட்ட, சதைகள் சம்பந்தப்பட்ட, எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஸோ எப்படி பார்த்தாலும் துளாராசி நண்பர்களுக்கு நன்னா தான் இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோவத்தை கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படக்கூடாது. உடம்புல ஹீட்டு ஜாஸ்தியா இருக்குது. குழந்தை பிராப்தம் இல்லாத காரணமே உங்க கோவம் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். உடம்பு ஹீட் ஆக ஆக ரத்த கொதிப்பு ஏற்பட்டுரும். ரத்தம் கொதிக்க கொதிக்க சமநிலை தவறுவது, சமநிலை தவற தவற கூலாக இருக்கிறது முடிஞ்சிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய விந்தணுக்கள் சூடேறும், சீக்கிரம் இறந்துரும். Simple logic. இது வந்து சின்ன குழந்தை நம்ம படிச்சிருப்போம், மெட்டாமார்பசிஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம். சின்ன ஒரு சின்ன இன்செக்ட்லேருந்து எப்படி அந்த பூச்சி பெருசாகி வளருதுங்கிற டோட்டல் சைக்கிள் அது இப்படி தான் வேலை செய்யறது. அதனால கண்டிப்பாக விருச்சிகராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கோவப்படக்கூடாது. பெரிய பெரிய விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், அரசியல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரிய ஏற்றம் இருக்குது, சக்ஸஸ். அஷ்டமத்தில் குரு வக்கரமாக செவ்வாயுடைய பார்வை இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள், போலீஸ் கேஸு, சில பேருக்கு எழுத்து, ஆன்லைன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃப்ராடு, இதெல்லாம் இதான் பண்ணி மாட்டிக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வீட்டில் செவ்வாய் இருக்கும்போது ரொம்ப லாஜிக்கலாக பேசுற மாதிரி நினச்சக்கூடாது. அஷ்டமத்தில் குரு இருக்கிறனால மாட்டிப்போம். எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கணும். பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகம் சனி. உங்களுக்கு நன்மைகள் எவ்வளோ பண்ணாலும் சரி, உங்களுடைய ராசி லக்னத்தில் உட்கார்ந்தக்கூடிய சூரியன் கண்டிப்பாக ஹெல்த்தை விளையாட காமிப்பார். கண்ணாடி உடையும், சில பேருக்கு தலை அடிபடும், சில பேருக்கு லைட்டாக அந்த உடம்புல பிளட் சுகர் மாதிரி விஷயங்கள், வீட்டில் பெரியவங்கனால பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, இதெல்லாம் வந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் ஏதாவது பரவாயில்லையான்னு கேட்டால் பெருசாக சூப்பர்னு சொல்ல முடியல. ஆனால் முக்கியமான வேலை இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் முடிஞ்சிடும், சூப்பராக இருப்பீங்க. என்ன பண்ணலாம்? மெயினாக நான் சொல்லக்கூடியது பிரத்யங்கராதேவி, சுக்கிரன் புதன் சூரியன் இப்படி கனெக்ட் ஆச்சுன்னா புதன்கிழமை பிரத்யங்கராதேவிக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வாரம் முழுக்க முழுக்க ஓம் பிரத்யங்கராதேவியை நமஹா அப்படின்னு சொல்றது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பெண்கள் ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் செவன்டி ஃபைவ். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ராசி லக்னத்துல செவ்வாய் பலமா உட்கார்ந்துருக்கார் குரு வீட்டில். சங்கம், சமூகம், சட்டமன்றம், நாடாளுமன்றம், குழு, கிளப்பு, உறுப்பினர், இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு பெரிய ஒரு பொறுப்புகள் தேடி வரும், கௌரவ பதவிகள் தேடி வரும். பாக்யஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா அது because of செவ்வாய் மட்டும்தான். ரெண்டாவது ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய குரு வக்கரமா புதன் வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. தனுசுல பிறந்த பல பேருக்கு கல்யாணம் ஆகும். விட்டு போன மனைவி, விட்டு போன கணவன்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லை டிவோர்ஸ் கேஸ் ஓடுதுன்னா அது முடிஞ்சிடும். பஞ்சாயத்துக்குள்ள உட்காந்து டீசெண்டாக முடிச்சுக்கிறது தான் நல்லது. வரையத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, ஜாலி சுற்றுலா, ட்ரெக்கிங் போகிறது, மலைப்பகுதிகளுக்கு செல்றதுங்கிற மாதிரி ஜாலியாக இருப்பீங்க. ஆனால் நாலாம் இடத்துல கூடக்கூடிய சனி வீட்டில் சின்ன பிரச்சனை, அம்மானால பிரச்சனை, அம்மாவுடைய ஹெல்த்தில் பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயினாக உங்கள் ஹார்ட்டு, பிபி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். கண்டிப்பாக பெரிய ஒரு விஷயம் முருகப்பெருமானால உங்களுக்கு நடக்க போகிறதுங்கிறது கண்கூடாக பார்க்க முடியும். தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பதவி வரும். வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். மனைவி பேரில் கணவர் பேரில் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம், கண்டிப்பாக புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம்ங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இந்த வாரம் முழுக்க முழுக்க தனுசு ராசி நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவியக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் பொறுப்பாக, கொஞ்சம் நிம்மதியாக, கொஞ்சம் வேகமாக எல்லாம் ஓகே. கோவம் மட்டும் கம்மி பண்ணால் போகிறோம். ஹெல்த் பார்த்துங்க, அலைச்சல் கம்மி பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயத்துல செவ்வாய் இருந்தாலும் ராஜகிரகம் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது சர்வ தோஷ நிவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான ஒரு வாரமாக இந்த வாரத்துல இருந்து இருக்க போகுது. ஏன்னா பெரிய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு ஓஞ்சின்னு இருக்குன்னு சொல்லலாம். நட்பு வட்டாரங்கள் மூலியமா பிரச்சனைனா பிரச்சனை, பஞ்சாயத்துல இருக்கிற லேண்ட் வந்து டிஸ்பியூட் முடிய போறதுன்னு சொல்லலாம். நிறைய வந்து ஆப்ளிகேஷன், அந்த ஆப்ளிகேஷன்ஸ்லாம் கிளியர் ஆகுது. கவர்மெண்ட்ல இருக்கிற பல பேருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. பெரிய பொறுப்புகள் தேடி வருது. பெரிய ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ்ல வேலை கிடைக்கிறது. சில பேருக்கு கவர்மெண்ட்ல பெரிய பெரிய அத்தாரிட்டியில கரன்சி ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை, ஃபினான்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைமை, பெரிய சக்சஸ் கொடுக்கறதுங்கிற மாதிரி மகரத்துக்கு யோகோன்னு இருக்கு. அது விரயத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்றாரு, டேரக்டா ஆறாம் பார்வையை பார்க்குறாரு. வீட்டுக்கான கடன் ட்ரை பண்ணினா கிடைக்கும். கல்விக்கான கடன் ட்ரை பண்ணீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஒரு பேங்க் இல்ல ஸ்கீம்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் கோழி பண்ண வைப்பீங்க, நிறைய பேர் ஆடு சம்பந்தப்பட்ட வளர்ப்புகள் செய்யும், நிறைய பேருக்கு பசுமாடுகள் வளர்க்கக்கூடிய, பண்ணை வளர்க்கக்கூடிய, உணவு வியாபாரம், இது எல்லாமே பட்டை கலப்பும். நான் மெயினாக பார்க்கறதுங்கிறது குரு வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக லேண்ட் டிஸ்பியூட்ஸ் க்ளோஸ் ஆகும், கோர்ட்டு கேஸு க்ளோஸ் ஆகும், டிவோர்ஸ் விவாகரத்து சம்பந்தப்பட்ட கோர்ஸ் வந்து கிளியர் ஆகும், வாகன விபத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு நஷ்ட ஈடு இழப்பீடு நமக்கு கிடைக்க வேண்டிய கேஸ் ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா ஹெச்எம்ஓபி எம்சிஓபி இந்த மாதிரி கேஸ் மூலியமாக நமக்கு பணம் வருதுங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள் தான் நான் பார்க்குறேன். மகரத்தில் நிறைய பேருக்கு முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். எலும்புகள் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். உடம்புல கால்சியம் ரொம்ப டவுனாக இருக்கிற மாதிரி இப்போ சுச்சுவேஷன் இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டா போதும், மகரத்துக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. என்ன பண்ணலாம், திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்கிக்கிங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். யோகமான ஒரு வாரமாக இந்த வாரத்துல இருந்து மாறப்போகிறது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. பக்காவாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகிறது. மெயினாக நான் சொல்ல வேண்டியது ஆண்கள் ஹெல்த் பார்த்துக்கணும், அலைச்சலை கம்மி பண்ணக்கூடிய வாரமாக இருக்க போகிறது மகரத்து. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக பத்தாம் இடத்துல தொழில்ஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல செவ்வாய் வீட்டில் போய் சூரியன் புதன் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்க போகிறது. தொழில ஒரே குடைச்சல் கொடுக்குற பாஸ் கிளம்பிடுவார். பாஸ்னால பிரச்சனை முடிஞ்சுது, நீங்க பிடிச்சி வாங்கி எடுத்துடுவீங்க பாஸை. இனிமேல் அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. கப்பு சிப்புன்னு அடங்கி உட்காரணும். தேவையில்லாம பிரச்சனைகள்ல அவர் வரமாட்டார். நீங்க எதையுமே உள்ள கொண்டு போய் உங்க மூக்கை நுழைக்க மாட்டீங்க. தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரம், அதிர்ஷ்டம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் வெற்றியை கொடுக்கறது. ஏன் சொல்றேன்னா லாபத்தில் உட்கார்ந்துருக்கூடிய செவ்வாய் பலமா சூரிய குருவை பார்க்குது வக்கரம் பெற்றிருக்கனால பூர்வீக சொத்து, லேண்டு, பஞ்சாயத்து, பதவிகள், பசங்க, உடம்புல ஹெல்த் எல்லாம் இப்போ செட்ரேட் ஆகக்கூடிய ஒரு வாரம், அசுரத்தனமா ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக கும்பத்துக்கு நான் பார்க்குறேன். கெட்ட பருவல், கெட்ட கிரகங்கள் எதுவுமே துலாத்துல இல்லை, மிதுனத்துல இல்லை. தைரியமா இருக்கலாம். குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னா தெய்வமா வந்து குழந்தையா பிறக்கும். அந்த முருகப்பெருமானே பிறப்பான். சுப்பிரமணியன்னு பேர் வைக்கலாம், முருகான்னு பேர் வைக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். ஸ்கந்தன்னு பேர் வைக்கலாம், சூப்பர் பேர். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் பயங்கர சந்தோஷத்தையும் அப்படியே சூப்பராக டீ பட்டை கலப்புது. ஸோ நிறைய சந்தோஷத்தையும் பெரிய ஏற்றத்தையும் தான் கும்பத்துக்கு நான் பார்க்குறேன். என்ன பண்ணும், தானங்கள் செய்ய வேண்டும். என்ன மாதிரி விஷயங்களை நம்ம தானம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நெய் கொண்டு போய் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு கொடுக்கலாம், தேன் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வரலாம். பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும்.
சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். கும்பத்துல பிறக்கிறவங்க அங்காள பரமேஸ்வரன் வழிபாடு, அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு, சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. செம்மையான வாரம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டங்கள்ல நீங்க இருக்கிறீர்கள். பத்தாம் இடத்துல செவ்வாய், ராசி லக்னத்துல சனி. செவ்வாயுடைய பார்வை இருக்கனால அடிபடுறது, ஸ்கிராச் ஆகுறது, தலையில அடிபடுறது, கைகள்ல கால்கள்ல இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். வேலையில ஒரே சண்டை, பிரச்சனை, வாக்குவாதம் இருக்கும். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், என்டோமெண்ட் போர்டில் கிடைக்கும். நிறைய பேருக்கு கோவில் கட்டக்கூடிய பிராப்தம் இருக்கு. முன்னோர்கள் சொத்து பஞ்சாயத்துகள் முடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. தர்ம கர்மாதிபதி யோகம்ங்கிறது ஏற்படுறதுனால கண்டிப்பாக பப்ளிக் மணி நமக்கு வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் மீனத்துக்கு ஏற்படும். பப்ளிக்கை மீட் பண்ணக்கூடிய பிராப்தம்ங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி அண்ணன் தம்பி மூலியமா டிஸ்பியூட் எதாவது இருந்தால் கூட சரியாயிடும். ஒரு வேளை தம்பியோட வேலை, அண்ணனோட வேலை, அப்பாவுடைய தொழில் இதெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருந்தால் அதில் சில பிரச்சனைகள் வந்தாலும் மேனேஜ் பண்ணி முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. சண்டை கண்டிப்பா இருக்கும், ஒண்ணுமே பண்ண முடியாது. பிரிட்ஜ் உடையிறது, இந்த ஆகாயத்தில் அப்படியே பங்கி ஜம்பிங் பண்றவங்களாம் இந்த வாரம்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். ட்ரெயின் பிரிட்ஜ் உடையிறது, ட்ரெயின் அடிபடுறது, பிரிட்ஜ் அடிபடுறது, ரொம்ப லாங்கா போகக்கூடிய அந்த கோவில்களுக்கு செல்லக்கூடிய ட்ரெயின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ்லாம் அடிபடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நிலைமை. மெயினாக எனி கைண்ட் ஆஃப் பிரிட்ஜஸ், கோவில் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள்லாம் இந்த வாரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுலேயும் மீனத்துல பிறந்த பல பேருக்கு வங்கிகளில் கணக்கெல்லாம் வச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். அதை போய் புதுப்பிச்சுட்டு வரணும். ஆர்டி அக்கௌண்ட்லாம் போட்டு வச்சிருந்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு வரணும். பாக்யஸ்தானத்தில் சூரியன் இந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆகும்போது பொதுவாக கால் முட்டி, கால்சியம் டெபாசிட்டு, வீட்டில் அப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் இதெல்லாம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். வண்டி வாகனங்கள் மாற்ற மாதிரி ஒரு நிலைமை வரலாம். மாற்றுவது நல்லதா அப்படின்னு கேட்டால் தாராளமாக நல்லது, அது தப்பே கிடையாது. ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு ஒத்து போகுது, எந்த அளவுக்கு நம்ம ஹேண்டில் பண்ண முடியும்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இப்போ இருக்கிற நிலைமைக்கு நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும், கோவப்படக்கூடாது. திரிகோணத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன் என்ன பண்ணுவார், உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற மாதிரி நிறைய சூழலை தென்பட விடுவார். அதே மாதிரி உடம்பு ஹீட் ஆகிறது, உஷ்ணம், அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, லைட்டாக சூட்டு கொப்பளம் அதெல்லாம் வரும், தொடைகளில் சூட்டு கொப்பளம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கணும். மருத்துவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணும்போது சில சங்கடங்கள், சர்ச்சைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணால் பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் நான் என்ன சொல்லலாம், முடிஞ்ச அளவுக்கு ஆஞ்சநேயருடைய ஸ்லோகங்களை கேளுங்க, அனுமான் சாலீசா படிங்க, நல்லா இருப்பீங்க. பெரிய பாக்கியங்கள், பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் செவன்டி நைன்டி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்க வேண்டும். மனசாந்தி இருக்க வேண்டும், நல்லா தூக்க வரணும். பேரிடர் பேராபத்துகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு சொல்லி நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.